மாபெரும் நிகழ்ச்சியான இறுதி நாள் ஏற்பட்டால் அந்நிகழ்ச்சியை பொய்யாக்குவது எதுவும் இல்லை. அது தீயோரை தாழ்த்திவிடும், நல்லோரை உயர்த்திவிடும். பூமி நடுக்கத்தால் நடுக்கமடையச் செய்யும் போது, இன்னும் மலைகள் தூள் தூளாக ஆக்கப்படும் போது, பின்னர் அது பரப்பப்பட்ட புழுதியாகிவிடும். அப்போது நீங்கள் மூன்று பிரிவினர்களாகி விடுவீர்கள். முதலாம் அவர் வலது பாரிசத்தில் உள்ளோர். வலது பாரிசத்துக்காரர் யார் என்பதை அறிவீர்களா? இரண்டாம் அவர் இடது பாரிசத்தில் உள்ளோர். இடது பாரிசத்தில் உள்ளோர் யார் என அறிவீர்களா? மூன்றாம் அவர் நம்பிக்கையில் முந்தியவர்கள், மறுமையிலும் முந்தியவர்களே ஆவார்கள். இவர்கள் இறைவனுக்கு அண்மையிலாக்கப்பட்டவர்கள். இவர்கள் பாக்கியங்களுள்ள சுவனச்சோலைகளில் இருப்பர்.